அனைவருக்கும் வணக்கம். சிவாய நமக. இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு அதிசயமான ஒரு கோயில், ஊமைக்கு வாய் கொடுத்த உத்தமராயர் திருக்கோவிலை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். திக்கி பேசுபவர்கள் தெளிவாக பேசவும், பேசும் சக்தியை இழந்தவர்கள் அந்த சக்தியை புதிதாய் பெறவும் அருள்கின்றது இந்த கோயில். ஐயம்பாளையத்தில் மலை மீது உருவான இந்த கோயில் ஒரு கற்றளி கோயில் ஆகும். கற்றளி கோயில் அப்படின்னா ஒற்றை கல்லாலேயே செதுக்கப்பட்ட ஒரு திருக்கோயில் அப்படிங்கிறது அர்த்தம். ஆரணில இருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவுல இருக்கிற பெரிய aranaiyampalayam கிராமத்துலதான் இந்த கோவில் இருக்கிறது. வேலூர்ல இருந்து திருவண்ணாமலை செல்லும் அந்த பாதையில கண்ணமங்கலம் அல்லது வண்ணான்குளம் ஸ்டாப் அப்படின்னு கேட்டோம்னா இந்த கோவிலுக்கு செல்லும் பாதை நமக்கு எளிமையா கிடைச்சிரும். இந்த கோவிலுக்கு ஏன் ஊமைக்கு வாய் கொடுத்த உத்தமராயர் திருக்கோயில் அப்படின்ற பேர் வந்ததுன்னா அதுக்கு ஒரு தனி கதை இருக்கு. அந்த கதை என்னன்னா, ஒரு தடவை ஒரு ஆடு மேய்க்கிற சிறுவன் வந்து ஆடு மேய்ச்சிட்டே போனானா. அப்போ ஒரு பெரியவர் வராரு. வந்துட்டு அவனோட தலை மேல கைய வச்சுட்டு நான் இந்த ஊருக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி இந்த கிராம மக்களுக்கு போய் சொல்லிட்டு வா அப்படின்னு வந்து சொல்றாராம். அப்போ அந்த சிறுவனும் வந்து ஆச்சரியம் தாங்க முடியாமல், இவரை வந்து ஏற்கனவே அந்த ஊர்ல அவன் பார்த்ததும் கிடையாதான், அதனால புதுசா ஒருத்தர் நம்ம கிராமத்திற்கு வந்திருக்காரே அப்படின்ற ஒரு ஆச்சரியம் மிகுதியில ஊருக்குள்ள ஓடி போயிட்டு நம்ம கிராமத்துக்கு ஒரு பெரியவர் வந்திருக்காரு அப்படின்னு வந்து எல்லார்கிட்டயும் போய் சொல்றானாம். அப்படி சொல்லும் போது அந்த கிராம மக்களுக்கெல்லாம் ஒரே அதிர்ச்சி, ஆச்சரியம். ஏன்னா பிறவிலேயே பேச முடியாத ஒரு சிறுவன் அவன். அந்த சிறுவன் எப்படி பேசுனா அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு வியப்பும் ஆச்சரியமாவுமே இருக்கு. அப்போ அவன் சொன்ன இடத்துக்கு எல்லாரும் போய் பாக்குறாங்க. போய் பார்த்தா அங்க அபயஹஸ்த மூர்த்தியா நம்முடைய perumal சங்கு சக்கரத்தோட காட்சியளிக்கின்றாராம். இப்படிதான் perumal இந்த கோவிலுக்கு வந்தார். ஆரம்பத்துல இந்த கோவில்ல படிக்கட்டுகளே கிடையாதான். ஆனா போக போக பக்தர்கள் ஒவ்வொருத்தரும் தன்னுடைய விருப்பங்கள் ஈடேற ஈடேற கோவிலுக்கு செலுத்திய ஒரு நேர்த்தி கடன் தான் இந்த படிகள் எல்லாம். இப்போ மொத்தம் முன்னூறு படிகள் இந்த கோயில்ல இருக்கு. இது எல்லாமே பக்தர்கள் கட்டிய படிகள் தானா. புரட்டாசி நவராத்திரி, கார்த்திகையில வரக்கூடிய விஷ்ணு கார்த்திகை, தை மாசத்துல வரக்கூடிய காணும் பொங்கலுக்கு மறுநாள் மகர திருவிழாவா இங்க ரொம்ப விசேஷமா கொண்டாடப்படுகின்றது. ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும் திருமணமாகாத பெண்கள் இங்க போயிட்டு விசேஷ பூஜைகள் நடக்கும் அந்த நாள்ல போயிட்டு ஆஹ் பெருமாளை தரிசனம் செய்தா அவங்களுடைய திருமண தடை வந்து விலகும் அப்படிங்கிறது இங்க ஒரு ஐதீகம். இங்க ரொம்ப விசேஷமா கருதப்படுகின்றது கோவிலில் தரப்படுகின்ற அபிஷேகம் செய்யப்பட்ட அந்த தேன். இந்த தேன் வந்து சுவாமியின் கருவறையில அபிஷேகம் செய்யப்பட்டு அதை அர்ச்சகர்கள் தருகின்றார்கள். இப்போ பேச முடியாத குழந்தைகள் இருப்பார்கள் இல்லையா, அவங்களுக்கு, திக்கி திக்கி பேசுகின்ற குழந்தைகளுக்கு, பிறவிலேயே பேச முடியாத குழந்தைகளுக்கு, autism உள்ள குழந்தைகளுக்கு, இப்படி இப்படி பலதரப்பட்ட ஒரு குறைகள் உள்ள குழந்தைகளுக்கு இங்கே அர்ச்சகர்கள் என்ன செய்யறாங்கன்னா, அபிஷேகம் செய்யப்பட்ட இந்த தேனை அந்த குழந்தைகளோட நாக்குல வந்து தடவி விடுறாங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமா அவங்க செஞ்சுட்டு வர, தொடர்ந்து ஒரு ஏழு வாரம் இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு பிரார்த்தனையை செய்து விட்டு வர அந்த குழந்தைகள் ரொம்ப அழகா குணமாகறாங்க அப்படிங்கிறது இங்க ஐதீகமா கருதப்படுகின்றது. நிச்சயமா அது நடக்கவும் செய்கின்றது. இங்க தரப்படக்கூடிய அந்த தேனுக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்கின்றது. தீராத நோய்களையும் தீர்த்து வைக்கின்றது இந்த தேன். இந்த தேன் வாங்கறதுக்கு அவ்வளவு ஒரு கூட்டம் இருக்கும். சனிக்கிழமையில ரொம்பவே விசேஷமா இருக்கும். சனிக்கிழமை அன்னைக்கு காலை ஆறரை மணில இருந்து மாலை ஆறரை மணி வரைக்கும் கோவில் நட திறந்திருக்கும். இந்த கோயில்ல ரொம்ப விசேஷமா செய்யக்கூடிய ஒரு திருவிழா அப்படின்னு பாத்தீங்கன்னா, காணும் பொங்கலுக்கு மறுநாள் வரக்கூடிய அந்த மகர திருவிழா தான். அன்னைக்குதான் வந்து அந்த ஊமை சிறுவனுக்கு perumal காட்சி அளித்து அவனுடைய அந்த வாய் பேச முடியாத அந்த சிறுவனை வாய் பேச வைத்தார். அதனால அன்றைய தினம் வந்து ரொம்பவே சிறப்பா இங்க வந்து கொண்டாடப்படுகின்றது. அந்த நாள் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கூட்டமா இருக்கும். கொஞ்சம் தரிசனம் செய்யறது கஷ்டம்தான், இருந்தாலும் அன்னைக்கு நம்ம வந்து பெருமாளை சேவிச்சா நமக்கு பல நூறு மடங்கு பலன்கள் நமக்கு கிடைக்கும். இங்க என்னெல்லாம் வந்து நேர்த்தி கடன் செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேன் வாங்கி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் மாவிளக்கு வந்து ஏத்துறாங்க. நேர்த்தி கடன்னா துலாபாரத்துல குழந்தைகளை ஏற்றி தங்களுடைய நேர்த்தி கடனை செலுத்துகின்றார்கள். இப்படி பல்வேறு வகையான நேர்த்தி கடன்கள் இங்கே உண்டு. எழில் மிகுந்த இந்த இடத்துல வந்து நாம போய் சாமி கும்பிடும் பொழுது மனசுக்கும் ஒரு நிம்மதி, அமைதி எல்லாமே கிடைக்கின்றது அப்படின்னு சொல்றாங்க இங்க வரக்கூடிய பக்தர்கள். இந்த தலத்துல எப்படி இருப்பாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருடைய அபய ஹஸ்தத்தை வந்து அவரு காமிச்சிட்டு இருப்பாரு. நம்ம திருப்பதியில எப்படி நம்ம பெருமாளை சேவிக்கிறோமோ அதே நிலையில இங்கேயும் இருப்பதாக ஆஹ் கோவில் குருக்கள் கூறுகின்றார். இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட இந்த perumal கோவிலை நீங்களும் சேவிச்சு பெருமாளோட அனுகிரகத்தை பெறுவீர்களாக. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.